ஆத்தூர் அருகே ஓலப்பாடியில் அறுபது ஆண்டுகளுக்கு பின் இருபத்தி ஏழரை அடி உயரமுள்ள புதிய தேரில் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருத்தேர் விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஓலப்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ மகாமாரியம்மன், ஸ்ரீ செல்லியம்மன் கோவிலில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் திருத்தேர் திருவிழாவினை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கணபதி ஹோமம், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், மகாமாரியம்மன், செல்லியம்மன், கிருஷ்ணர், காளியம்மன், ஸ்ரீதேவி, பூதேவி உள்ளிட்ட பரிகார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஏழரை அடி உயரமுள்ள தேர் புதிதாக செய்யப்பட்டு அந்த திருத்தேரில் செல்லியம்மன் சுவாமி ஏற்றப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திருத்தேருக்கான சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்ற பின்னர் ஏராளமான பக்தர்கள் மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் ஓம் சக்தி பராசக்தி என்று கரகோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்தனர். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு புதிதாக செய்யப்பட்ட திருத்தேரில் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த திருத்தேர் விழாவில் ஓட்டப்பட்டி, ஓலப்பாடி, தளவாய்ப்பட்டி, வசந்தபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.